Vaazhai Mari Selvaraj எழுத்து இயக்கு தயாரிப்பில் வெளியான இந்த படம் ரிலீஸ் ஆகி ரெண்டு வாரத்துக்கு மேலாகுது. ரெண்டு வாரத்தில் இந்த படம் மிகப்பெரிய அளவில் வசூலை வாரி குவிச்சிருக்கு. விமர்சகர்களும் திரையுலக பிரபலங்களும் போட்டி போட்டு இந்த படத்தை பாராட்டி தள்ளினாங்க. ஸோ இந்த படத்தின் மூலம் மாரி செல்வராஜ் தொடர்ந்து நான்கு வெற்றி படங்களை கொடுத்தவர் அப்படிங்கிற அந்த வெற்றி பட இயக்குநர் பட்டியலை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இடம் பிடிச்சாரு. மாரி செல்வராஜை இதற்கு முன்னாடி தெரியாத ஒரு சில இடங்களில் கூட வந்து இந்த படத்தின் மூலம் மாரி செல்வராஜ் அவர்கள் முழுக்க போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா vaazhai ரிலீஸ் ஆகி ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நம்ம thalapathy vijayயோட goat படம் ரிலீஸ் ஆயிருச்சு. இப்போ நம்ம எல்லாருக்கும் என்ன தோணும், goat படம் ரிலீஸ் ஆயிருச்சு, இப்போ கிட்டத்தட்ட எல்லா தியேட்டர்களையும் எல்லா ஸ்க்ரீன்லையும் நம்ம goat படம் தான் ஓடும். ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ரெண்டு வாரம் கழித்து முன்னாடி ரிலீஸ் ஆன இந்த படங்கள்லாம் மிகப்பெரிய அளவில் எடுபடாது, தூக்கிடுவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் அதுதான் இல்லை அப்படின்னு மாரி செல்வராஜே ஆதாரபூர்வமாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, இன்றைக்கி goat படம் ரிலீஸு, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரசிகர்கள்லாம் விஜய் படத்தை பார்ப்பீங்க, ஆனாலும் கூட என் படத்தையும் இப்போ பார்க்குறதுக்கு ஆள் இருக்குது, இப்போவும் என் படம் ஹவுஸ்ஃபுல் தான் அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் வந்து அவர் ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி டுடே ஆல்சோ vaazhai Housefull அப்படின்னு போட்டிருக்காரு. அது எங்கே அப்படின்னா சென்னை பலசோ தியேட்டரில் ஃபோட்டோ எடுத்து அந்த போட்டிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த படம் ஹவுஸ்ஃபுல்லு. அதாவது இப்போ வந்து விஜய் ஹேட்டர்ஸும் சரி மாரி செல்வராஜ் ஹேட்டரும் சரி goat ரிலீஸ் அன்னைக்கு வேணும்னே கமெண்ட் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி மாறி மாறி சண்டை போட்டுருக்காங்க. மாரி செல்வராஜ் ட்விட்டு உள்நோக்கம் கொண்டதா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். ஒரு வேளை அவர் ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக கூட போட்டிருக்கலாம், விஜய் சார் படமே ரிலீஸ் ஆகிருக்கு, ஸோ என் படமும் ஓடுது அப்படிங்கிற சந்தோஷம். ஏன்னா பேசிக்காகவே மாரி செல்வராஜ் விஜயோட ஃபேன். அப்படி இருக்கும்போது இது உள்நோக்கத்தோடு போட்டிருக்க மாட்டார், அவருடைய சந்தோஷத்துக்காக தான் போட்டிருப்பார், பெருமைக்காக தான் போட்டிருப்பார் தவிர வேணும்னே வெறுப்பேத்துன்னு போட்டிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜோட ஆதரவாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ்க்கு பதிலடியை கொடுத்துருக்காங்க. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.